அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K Investment Idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து Mamata Machinery Limited. இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல குஜராத்தில் அகமதாபாத்தில் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கம்பெனியோட பழைய பேர் என்ன இருந்திருக்குன்னா பட்டேல் மெஷினரி பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற பேரில் தான் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்பெனி பேரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மம்தா மெஷினரி பிரைவேட் லிமிடெட்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ சேஞ்ச் பண்ணும்போது இந்த கம்பெனிக்கு ஒரு சர்டிஃபிகேட்டுமே வந்து புதுசாக மம்தா மெஷினரி பிரைவேட் லிமிடெட்ன்ற பேரில் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கம்பெனி வந்து பப்ளிக்காக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றும் போது இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கம்பெனி பேரை வந்து மம்தா மெஷினரி லிமிடெடாக மாற்றிருக்காங்க. ஸோ பிரைவேட் லிமிடெட்லேருந்து லிமிடெடாக மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கம்பெனியில் வந்து ஐபிஓ ரிலீஸ் பண்ணுறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். Company plastic bags and pouch இதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுற மெஷின்ஸை தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி இந்த மெஷினை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான பார்ட்ஸை இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதை மேனுஃபேக்சர் பண்ணி அந்த மெஷினை வந்து இவங்க அசம்பிள் பண்ணுறாங்க. அசம்பிள் பண்ணி இதை வந்து இந்தியாவிலையும் சேல் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அப்ராட் கண்ட்ரீஸ்க்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்க கிட்டத்தட்ட குளோபல் வைஸில் பார்த்தோம்னா ஒரு எழுபத்தஞ்சு நாடுகளுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் எங்கெங்க இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் குஜராத்தில் அகமதாபாத்தில் ஒரு இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்த் அமெரிக்காவில் அங்கேயும் ஒரு பிளான்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்தியாவிலையும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, நார்த் அமெரிக்காவிலும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ரெண்டு இடத்துலையும் மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்க வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ் நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்கு. இவங்க பண்ணுற பிளாஸ்டிக் பேக்ஸ்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சாப்பாடு, டீ, காஃபி, ஜூஸ் இது மாதிரி இதெல்லாம் நம்ம பேக்கிங் பண்ணுறது கம்பெனிங்களுக்கு நம்ம பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணுறாங்களே, அந்த பிளாஸ்டிக் பைகளை தயாரிக்கிறதுக்கான மிஷினை தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதை வந்து டைரெக்டாக ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராடக்ட் வந்து அதில் பேக்கிங் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பிளாஸ்டிக் பையை வந்து அவங்களே தயாரிச்சிக்கிற மாதிரி மிஷினை தான் அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற மிஷின்ஸை வந்து இவங்க என் டு என் சர்வீஸ் பண்ணுறாங்க. அதாவது இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற மிஷின்ஸை ஒரு கஸ்டமர் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கஸ்டமரோட ஸ்பாட்டுக்கே இவங்களே கொண்டு போய் கொடுத்து டெலிவரி கொடுத்துட்டு அங்கே மிஷினை வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எப்படி வந்து நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் பைகளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, எப்படி வந்து அந்த மிஷின் ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிற எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஆன் ஸ்பாட்ல செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ இவங்க இந்த கம்பெனியில் ஒரு மெட்டீரியல் வாங்கணும், ஒரு மிஷின் வாங்கணும் அப்படின்னாக்க யாரும் போய் ஒரு புரோக்கரை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க டேரெக்டாகவே போய் இந்த கம்பெனி அப்ரோச் பண்ணி இந்த கம்பெனி மூலமாக டேரெக்டாக வாங்கிக்கலாம், புரோக்கர் இல்லாமல். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்களோட சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா micro processor controlled bag making machines தான் வந்து இவங்களோட பிஸ்னஸாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இப்படி தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிலிம் எக்ஸ்ட்ரூஷன் மிஷினரி பிஸ்னஸ் இதை வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணுறாங்க. இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது இவங்களோட பிஸ்னஸோட க்ரோத் வந்து நல்லா வளருது. ரெண்டாயிரத்தி மூணில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களோட மம்தா என்டர்பிரைசஸ் இங்க் மூலமாக வந்து அமெரிக்காவில் ஒரு பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து எழுபத்தஞ்சு நாடுகளுக்கு வந்து இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வளர்ச்சியை வந்து இவங்க பிடிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இது வரைக்கும் இவங்களோட பிஸ்னஸ் வந்து பயங்கரமான வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு. இந்த கம்பெனி ஐபிஓ ஃபண்ட் எவ்வளோ ரைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நூற்றி எழுபது கோடியிலேருந்து ஒரு நூற்றி எண்பது கோடிக்கான ஃபண்ட் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கான பிளான் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா பத்தா கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியோட ஐபிஓ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி முப்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த கம்பெனியில் நம்ம ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ஒரு லாட் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அறுபத்தி ஒரு ஸ்டாக் கிடைக்கும். ஒரு லாட்டுக்கு வந்து அறுபத்தி ஒரு ஸ்டாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு லாட் வாங்கணும் அப்படின்னாக்க ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு லாட் வாங்கணும் அப்படின்னாக்க மினிமமாக ஒரு பதினாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு ரூபா வேணும். நம்ம வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் மேக்ஸிமம் எத்தனை லாட் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஷேர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஷேர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான அமௌண்ட் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வந்து தேவைப்படும் பதிமூணு லாட் அப்ளை பண்ணுறவங்களுக்கு. ஸோ இந்த கம்பெனியோட லிஸ்டிங் பார்த்தோம் அப்படின்னாக்க என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டுலையுமே லிஸ்டிங் ஆகுது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா ப்ரீ இஷ்யூ ஷேர் ஹோல்டிங், அதாவது ஐபிஓ பிஃபோராக பார்த்தோம் அப்படின்னாக்க தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி நாலஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. ஆஃப்டர் ஐபிஓ அதாவது லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எழுபது புள்ளி நாலஞ்சு பர்சன்டேஜாக இருக்கும். ஸோ இடைப்பட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜை வந்து நம்ம பப்ளிக்கிட்ட வந்து அவங்க ஐபிஓவாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜில் தான் அவங்க வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அதாவது நூற்றி எழுபது கோடியிலேருந்து நூற்றி எண்பது கோடிக்கு வந்து இவங்க ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த Mamata Machinery Limited I P O வந்து டிசம்பர் பத்தொம்போது ஓப்பன் ஆகுது, டிசம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ டிசம்பர் பத்தொம்போதுலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் உங்களோட கட் ஆஃப் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஐபிஓ ஓப்பனிங் டேட் வந்து டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கம்பெனியோட ஐபிஓ க்ளோசிங் டேட் வந்து டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேசிஸ் ஆஃப் அலாட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து அலாட்மெண்ட் ஆகும். இனிஷியேஷன் ஆஃப் ரீஃபண்ட், யார் யாருக்கெல்லாம் வந்து ஸ்டாக் வந்து அலாட்மெண்ட் ஆகலையோ அவங்களுக்கு வந்து ஃபண்ட் ரீஃபண்ட் ரீஃபண்ட் ஆகிறது வந்து இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து ரீஃபண்ட் ஆகும். ஸோ ஷேர்ஸ் வந்து எப்போ கிரெடிட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து யார் யாருக்கு அலாட் ஆகுதோ அவங்களுக்கு ஸ்டாக் ஸ்டாக்ஸ் வந்து கிரெடிட் ஆயிரும். யார் யாருக்கு அலாட்மெண்ட் ஆகலையோ அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிடும். ஸோ இந்த கம்பெனியோட ஐபிஓட லிஸ்டிங் டேட் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இருபத்தி ஏழு டிசம்பர் அன்னைக்கு வந்து இந்த கம்பெனி வந்து என்எஸ்சி பேஸில் வந்து லிஸ்டிங் ஆகிடும்.
இந்த மம்தா மெஷினரி லிமிடெடோட கரண்ட் மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடியாக இருக்குது. ஸ்டாக் பிஇ பதினாறு புள்ளி எட்டாக இருக்குது. ஆர்ஓசிஇ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு ஆறு கோடி கடன் இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஒரு முப்பத்தாறு கோடி வந்து உங்களுக்கு கடன் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. So operating profit margin percentage பார்த்தோம்னா பத்தொம்பது புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்க்க போகிறோம். முதல்ல இருக்குது தேகா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், ரெண்டாவது ஆசாத் இன்ஜினியரிங் லிமிடெட், மூணாவது தி அனூப் இன்ஜினியரிங் லிமிடெட், நாலாவது ஸ்கிப்பர் லிமிடெட், அஞ்சாவது கேஆர்என் ஹீட் எக்ஸ்சேஞ்ச் லிமிடெட், ஆறாவது ராஜு இன்ஜினியர்ஸ் லிமிடெட், ஏழாவது கேபி கிரீன் இன்ஜினியரிங் லிமிடெட், எட்டாவது மம்தா மெஷினரி லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி எட்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இந்த தேகா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெடோட ஆர்ஓசி பார்த்தோம்னா பத்தொம்பது புள்ளி இருபது பர்சன்டேஜாக இருக்குது. ஆசாத் இன்ஜினியரிங் லிமிடெடோட ஆர்ஓசி பார்த்தோம்னா பத்தொம்பது புள்ளி எண்பத்தி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. தி அனூப் இன்ஜினியரிங் லிமிடெடோட ஆர்ஓசிஇ இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. ஸ்கிப்பர் லிமிடெடோட பா ஆர்ஓசி பார்த்தோம்னா இருபது புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. கேஆர்என் ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ் ஆர்ஓசி பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. ராஜு இன்ஜினியர்ஸ் அந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி ஏழு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. கேபி கிரீன் இன்ஜினியரிங் லிமிடெட் அந்த கம்பெனியோட ஆர்ஓசி பார்த்தோம்னா இருபத்தி ஒம் இருபத்தி ஒம்பது புள்ளி எட்டு அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்து மம்தா மெஷினரி லிமிடெட் இந்த கம்பெனியோட ஆர்ஓசிஇ முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது நாலு பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது நாலு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா மைனஸ் ஜீரோ புள்ளி மூ மூணு ரெண்டு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் குவார்ட்டரில், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட year on year profit and loss பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் நூற்றி தொண்ணூறு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தி ஏழு கோடி கிடச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜில் பார்த்தோம்னா இருபது பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் ஒரு அஞ்சு கோடி கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரெண்டு கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் மூணு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா நாற்பத்தாறு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு வந்து முப்பத்தாறு கோடி கிடச்சிருக்கு. ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நெட் ப்ராஃபிட் ஒரு இருபத்தி ரெண்டு கோடி கிடச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா ஒரு இருபத்தாறு கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினஞ்சு கோடியாக இருக்குது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கோடியாக இருக்குது. ஸோ இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தோம்னா அப்படியே கிராஜுவலாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ப்ராஃபிட் வந்து ஒரு கோடியிலிருந்து பதினஞ்சு கோடியாக இருக்குது. அடுத்து இருபத்தாறு கோடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல குறைஞ்சிருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தாறு கோடியாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட பிஸ்னஸ்மே வந்து ஒரு நல்லா வளர்ந்து போயிட்டு தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் மூணு கோடியாக இருக்குது, ரிசர்வ்ஸ் நூற்றி இருபத்தி ஒம்பது கோடியாக இருக்குது, கடன் வந்து பன்னெண்டு கோடி இருக்குது, அதர் லையபிலிட்டிஸ் தொண்ணூற்றி நாலு கோடியாக இருக்குது, டோட்டல் லையபிலிட்டிஸ் இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு அறுபத்தி மூணு கோடி இருக்குது, C W I P zero, investments zero, other அசெட்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு நூற்றி எழுபத்தி மூணு கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸில் பார்த்தோம்னா ஒரு இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடி வந்து டோட்டல் அசெட்ஸில் இருக்குது. இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னா கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தோம்னா ஒரு நெட் கேஷ் ஃப்ளோவாக ஒரு ரெண்டு கோடி இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோம்னா ஒரு பதிமூணு கோடி வந்து நெட் கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பத்தி மூணு கோடி வந்து நெட் கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கோடி இருந்திருக்கு. இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம் அப்படின்னாக்க மைனஸ் அஞ்சு கோடியாக இருக்குது உங்களோட நெட் கேஷ் ஃப்ளோ. அதில் என்னென்னு பார்த்தோம்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி முப்பத்தி ரெண்டு கோடி, cash from investing activity minus zero, cash from financing activity பார்த்தோம்னா மைனஸ் முப்பத்தாறு கோடியாக இருக்குது. So overall net cash flow பார்த்தோம்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மைனஸ் அஞ்சு கோடியாக இருந்திருக்கு இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் ஐபிஓ பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, யார் யாருக்கெல்லாம் ஸ்டாக்கு கிடச்சிருக்கு, யார் யாருக்கெல்லாம் ஸ்டாக் அலாட்மெண்ட் ஆகலை அப்படிங்கிறத வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஐபிஓ க்ளோசிங் ஆனதுக்கப்புறம் வந்து லிஸ்டிங் டேட்டுக்கு அப்புறம் வந்து அப்டேட் பண்ணுங்கள். நம்ம அதை வச்சு யார் யார் கிடச்சிருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இந்த கம்பெனி ஐபிஓ யாராவது அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்டையும் நீங்களும் உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக அப்டேட் பண்ணுறேன். இந்த ஐபிஓ பற்றின கருத்துக்களையும் இந்த கம்பெனி பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.